தமிழ் காவியமாம் பாவலரும் போற்றுகின்ற எங்கள் பண்பு தமிழ் ஓவியமாம். அன்னை இந்திராணி பெற்ற அருந்தவ புதல்வரையா, இந்த மண்ணை ஆள வந்த எங்கள் மணிமுடி வேந்தரையா, கண்ணை இமை.
வணக்கம் அன்புக்குரிய அருமை தமிழ் உறவுகளே. புண்ணிய பூமியாம் பசும்பொன்ல இருக்கும். 6 படை வீடுகள், 7ஆம் படை வீடாக இருக்கக்கூடிய 18 சித்தர்லே ஒரு சித்தராக அனைத்து மக்களும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் ஊனா முத்துராமலிங்க தேவர் ஐயா திருக்கோயில்ல இருக்கும். நான் நிறைய ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஐயாவுடைய இந்த திருக்கோயில்ல ஐயாவுடைய சன்னதியில யாராரு மனதார நீங்க வேண்டுறீங்களோ அதையெல்லாம் அந்த வேண்டுதலை ஐயா அருளோடு அது கண்டிப்பா அந்த வேண்டுதல்லாம் நடக்கும். அந்த வகையில விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா உடையன்பட்டி கிராமத்தை சேர்ந்த மாமா சபரித்தேவர் அவர்கள் போன வட்டம் குருவஜிக்கு முன்னாடி உடல்நலம் பாதிச்சு அவரால் எந்திரிக்க முடியல. அப்ப மாமா வந்து வேண்டிக்கிட்டாரு, ஐயா உங்க குருவஜிக்கு நான் வரணுமே அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு. நானும் மாமா வந்தேன். ஐயாவோட அருளால அவர் குணமாகி மாமா நானும் தான் ஐயா திருத்தலத்துக்கு வந்து கோயில்ல சாமி கும்பிட்டு போனோம். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நான் ஒவ்வொரு வருடமும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து எங்க ஐயா காலத்துல இருந்து நான் சின்னஞ்சிறு வயதுல இருந்து ஐயா ஐயான்னு சித்தர் வழியில எல்லாரும் வருவாங்க. பிள்ளைத்திலா குளத்துல இருந்து ஐயா என்னைய கூப்பிட்டு வருவாரு. அப்ப வந்து ஐயாவிட்ட வந்து வேண்டிக்கிறேன். அப்பையிலிருந்தே நான் என்ன வேண்டதா நடக்கும். அறிமுக உறவுகளே, ஐயா வந்து உண்மையிலேயே மனதார அத்தனை சமுதாய மக்களுக்கும் தன்னுடைய நிலங்களை எல்லாம் தாரவாத்து கொடுத்து எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் என்று வாழ்ந்தவர் தான் 18 சித்தர்ல ஒரு சித்தரா வணங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா திருக்கோயில். இங்கே இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் அம்மா முன்னேற்ற கழகத்தில் கமுதி ஒன்றிய இளைஞர் பாசறை மதிப்புக்குரிய ஜெகன் அவங்க இங்க இருக்காங்க. அதனால அத்தனை பேருமே தெய்வீக திருமகனுடைய அருள் பெற்று நீங்கள் எல்லாம் நூறாண்டு காலம் வாழ வேண்டும். எல்லா மக்களும் எல்லா மக்களுக்கும் ஒரு கடவுளாக இருக்கக்கூடிய சித்தர் அருள் பெற்று நீங்கள் எல்லாம் நோய் நொடியின்றி வாழ வேண்டும். நன்றி, வணக்கம் உறவுகளே. வணக்கம் அருமை தமிழ் உறவுகளே. உங்கள் அத்தனை பேருக்கு MKR அன்பாலயம் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தான் பொங்கல் வச்சு வழிபடுறோம். எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். இனிப்புகளுடன் எல்லாருடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக அமைய ஆண்டவனை வேண்டுகிறேன்.
நன்றி ஐயா. வாரையாமா வாங்க, போட்டு வாங்க.
போட்டு வாங்க, அப்படித்தானே போட்டு வாங்க.
அப்புறம் பார்த்துக்கலாம், அங்கதான் போடுங்க. வச்சுட்டு வாங்க, வந்து சாமியை கும்பிடுங்க.
அப்படியே தொட்டு கும்பிடுங்க.
ஐயா வந்தாங்க நீங்கள் இப்போ சாமி
இந்த சந்தனம் கொடுங்க. ஆமா.
சும்மா சுத்தலை
எல்லாரும் வந்து தீவாரணம் பாருங்க.
மீதி எப்படி நடுவில்
சாமி கும்பிடுங்க எல்லாரும்.
நடுவில் இருங்க. எனக்கு
பொங்கப்பானை ஏரியா.
சந்தனம் இங்கே
வரட்டும் வச்சு.
கும்பிடுங்க மாமா எல்லாரும்.
நீங்க வீடியோ ஓடிட்டு இருக்கா? இந்த நீங்க இங்கிட்டு வாங்கல. இல்ல நீ அண்ணன் நீங்க இங்கிட்டு, நீங்க இங்கிட்டு வாங்கம்மா, இங்கிட்டு வந்து நில்லுங்க, இங்கிட்டு வாங்க.
அப்படியே போங்க. அப்பா போங்க.
அப்படியே ரெண்டு பேரும் அண்ணன் சாமி கும்பிட்டு வாக்குல போட்டுக்க.
வீடியோ பார்த்து நில்லுங்க ரெண்டு பேரும்.
எல்லாத்தையும் எடுத்தியா? நன்றி நன்றி நன்றி.